ஓரெழுத்தும் ஈரெழுத்தும் உத்தபர மூன்றெழுத்தும் அஞ்செழுத்தும் ஆறெழுத்தும் மானாரி எழுத்தும் ஏதெழுத்திலும் அடங்கா இருந்து வகை முடிப்பேனே ஓதி நீரே ஐயா உலகளந்த பெம்மானே. எட்டா பொருளே எங்கும் நிறைந்தோனே கட்டாக்கலியை கருவறுக்க வந்தீரால் நாங்கள் உமை கண்டு நலம் பெறுவதப்படித்தான் தாங்கள் மனதிறங்கி தான் சொல்ல வேணுமென்றான். அப்போது மாமுனிக்கு அருளினது நீர் கேளும் இப்போது மாமுனியே இன்று நீ கேட்டதுதான். ஒருவரும் அறியாத உபதேசம் கண்டாயே கருதி வருந்தினதால் கட்டுரைப்பேன் கெட்டிரு நீ. எனக்காகும் பேர்கள் இறங்கேழு மாமுனியே புனக்காரமில்லை பூசை முறையும் இல்லை. கோவில்கள் வைத்து குரு பூஜை செய்யார்கள் பூபதிகள் போட்டு போற்றிய நில்லார்கள். ஆடுகேடா கோழி அறுத்து வெளியிடார்கள் மாடு மண்ணுருவை வணங்கி திரியார்கள். என் பேரை சொல்லி யாரொருவர் வந்தாலும் அன்போடு அவரை ஆதரிக்கும் பேராகும். இறப்போர் முகம் பார்த்து ஈவது வேணென்றாகும் பரப்போரை கை சேர்த்து பணிவது வேணென்றாகும். என் பேரால் முத்திரைகள் இட்டோரே நன்றாகும் அன்போராய் வாழ்ந்தாலும் அறிவு நினை ஒன்றானால். நாம் வந்தோம் என்ற நாமமது கேட்டவுடன் தான் வந்து வேடமிட்டோர் சாதியது நன்றாகும். அல்லாமல் கேளு அரிய முனியே நீ எல்லா அமைப்பும் ஏலமே விட்ட குறை எச்சாதி காச்சோ அச்சாதி நன்றாகும். எவர்க்கும் மிகையேந்தி இருப்போரே நன்றாகும். அவர்க்கு உதவி செய்வோர் அவ்வினமும் ஆகும். தாழ்மையாய் வாழ்ந்தே சாதியது நன்றாகும். ஏழ்மையாய் வருவோம் இறப்பன் பரப்பனே இறப்பனை கைகொண்டோர் என ஏற்றார் மாமுனியே. பரப்பனை கைகொண்டோர் பரமேற்றார் மாமுனியே. சினமும் மறந்து ஜலமொழிக்கும் பேர்மனுக்கள் நினைவுக்குள்ளே நாம் நிற்போங்கான் மாமுனியே. இனத்தோடே ஒத்து இருந்து மிக வாழ்ந்தாலும் சொன்ன நினைவதுக்குள் துயிலாமல் வாழ்வோங்காள். மாசு கலியை மனதுடாடாதே மனதுடாடாதை அறுத்து வாசு நினைவில் வந்து நிற்போம் மாமுனியே. பின்னும் ஒன்று கேளு பூரண மாமுனியே.